ஹாய் நண்பர்களே, கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நம்மளுக்கு ஏற்பட என்ன காரணமா இருக்கும்னு நீங்க என்னைக்கா திங்க் பண்ணிருக்கீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்க, புரிஞ்சுக்கோங்க. அதாவது கிட்னி பாதிப்பு வர மிக முக்கியமான காரணம் நம்ம தான். எதனால கிட்னி பாதிப்புகள் வருது அப்படின்னு சொல்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் சிறுநீரை வந்து அடக்கி வைக்கிறதுனால தாங்க கிட்னி பாதிப்பு ஏற்படுது. இது என்ன பண்ணுது இந்த கிட்னி வந்து பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுதுங்க. அதுலயும் மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய அமிலங்களையும் தேவையில்லாத கழிவுகளையும் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்துல இருந்து பிரிச்சு வெளியேற்றக்கூடிய தன்மை கிட்னிக்கு மட்டும்தான் உண்டு, சரிங்களா? அதை நம்ம அடக்கி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அது சரியா ஃபங்க்ஷன் ஆகாம அது பாதிக்கப்படும். இப்போ உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்ற மாதிரி, ஒரு மோட்டார் இருக்கு. அந்த மோட்டார் தண்ணி இல்லாம வெறும் மோட்டரா ஓடுனா அந்த மோட்டர் வந்து பஸ்ட் ஆயிடும். அதே மாதிரி விஷயம்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்னிக்கும் வந்துங்க. கிட்னி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம அதிகம் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு அந்த சிறுநீரை வந்து வெளியேற்றணும். வெளியேற்றும் போது தான் நம்ம உடம்புல தேவையற்ற உப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமிலங்கள், இது எல்லாமே பிளட்ல இருந்து பிரிச்சு இந்த சிறுநீர் வழியா கிட்னி வந்து சிறுநீர் வழியா வெளியேற்றிடும் நம்ம உடம்புக்கு தேவையில்லாதது, சரிங்களா? அதனால கண்டிப்பா சிறுநீர் வந்து அடக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி நம்ம கிட்னியை பராமரிக்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன உணவுகள் சாப்பிடணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொரக்காய் சாப்பிடணும், வெண் பூசணி சாப்பிடணும், சரிங்களா? வாரம் ஒரு முறையாவது இது ரெண்டும் சாப்பிட்டா கண்டிப்பா.